டிரம்பை சந்திக்கும் போது மோடி வைக்கப் போகும் செக், இந்தியர்கள் வெளியேற்றப்படுவது இதனால்தானா? வெளிவந்த முக்கிய தகவல். சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறியவர்களை நாட்டை விட்டு வெளியேற்றி வருகிறார் ட்ரம்ப். உலகத்தையே புரட்டி போட்ட செய்தியாக இது வலம் வர இந்த பிரச்சனையில் அதிகம் சிக்கியதும் இந்தியாதான். ட்ரம்ப் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இது போன்று முரடாக அவர் நடந்து கொள்ளாமல் ஆட்சிக்கு வந்த பின் முற்றிலுமாக மாறி சில நடவடிக்கைகளை மேற்கொள்வது உலக நாடுகளின் தலைவர்களுக்கு மிகப்பெரிய ஷாக்காக இருப்பதாக பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட அமெரிக்காவின் வளர்ச்சிக்கு இங்கிருந்து அங்கு சென்ற இந்தியர்களின் பங்கு மிகவும் அதிகம் என ஒரு பேச்சு அடிபடுவது உண்டு. அதற்கேற்றவாறு அமெரிக்காவில் இந்தியர்களும் அதிகமாக குடிபெயர்ந்தனர். அதையும் தாண்டி அமெரிக்கா இந்தியாவின் உறவு இதுவரை நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்து வரும் சூழலில் ட்ரம்பின் இந்த அறிவிப்பு இந்தியாவிற்கு எதிராக திரும்பும் என பலரும் எதிர்பார்த்த வேளையில் திருப்பி அனுப்பப்படும் இந்தியர்களை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என இந்தியாவும் தெரிவித்தது. தற்போது மேற்கொண்டுள்ள சுற்றுப்பயணத்தில் பிரதமர் மோடி பாரிஸில் நடக்கும் செயற்கை நுண்ணறிவு மாநாட்டில் பங்கேற்கிறார். அதன் பிறகு அங்கிருந்து வரும் பனிரெண்டாம் தேதி அவர் அமெரிக்க தலைநகரான வாஷிங்டன் செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவை தாண்டி உலக நாடுகளை எதிர்பார்ப்பதும் இப்படி ஒரு சம்பவத்தை தான். சிறந்த நண்பர்களான மோடியும் ட்ரம்பும் உலக நாடுகளில் நடைபெறும் பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப்படலாம் என்று சொல்லப்பட்டாலும் இந்த சந்திப்பின் போது அமெரிக்கா இந்தியா வர்த்தக நிலை, பாதுகாப்பு உள்ளிட்ட முக்கிய விவகாரங்கள் பற்றி இரு நாட்டு தலைவர்கள் பேச உள்ளதாக ஒரு தகவல் வருகிறது. மேலும் இந்த சந்திப்பில் சட்டவிரோத குடியேற்ற விவகாரம் குறித்தும் ஆலோசிக்கப்படலாம் என தெரிய வருகிறது. உண்மையாகவே சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறுபவர்களை முந்தைய ஜோ பைடன் தலைமையிலான அரசு சரியாக கவனிக்காமல் இருந்ததால் அங்கு இவர்களால் சில பிரச்சனைகளும் ஏற்பட்டதாக அப்போது செய்திகளும் வந்தது. தற்போதைய ட்ரம்ப் ஆட்சி காலத்தில் இதுபோன்ற ஒரு சட்டம் அங்கு நடைமுறைக்கு வருவதால் அங்கு தேவையில்லாமல் ஏற்படும் பிரச்சனைகளையும் பொருளாதார நெருக்கடிகளையும் சரி செய்யப்படலாம் என அந்நாட்டு மக்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். அமெரிக்காவிற்கு சட்டப்படி சென்று தகுந்த ஆதாரங்களுடன் அங்கு பணிபுரிந்து வாழ்ந்து வரும் மக்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இந்த சட்டத்தால் ஏற்படாது என அந்நாடு அறிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரியில் உக்ரைன் மீது ரஷ்யா போரை துவக்கியது. கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் ஆகியுள்ளது. சமீபத்தில் முடிவுக்கு வந்த இஸ்ரேல் பாலஸ்தீன போரால் உலக நாடுகளே நிம்மதி அடைந்து வரும் நிலையில் இந்த போர் நிறுத்தத்திற்கு டிரம்பிற்கு மிக பெரும் பங்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் உக்ரைன் ரஷ்யா போரும் முடிவுக்கு வந்த பாடில்லாமல் இரு நாட்டு தலைவர்களும் சண்டை போட்டுக் கொள்வதால் இது சில நாடுகளுக்கு சிக்கல்களையும் ஏற்படுத்தி வருகிறது. கடந்த வருடம் உக்ரைன் சென்ற பிரதமர் மோடி அந்நாட்டு அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கியை சந்தித்து போரை முடிவுக்கு கொண்டுவர உதவுவதாக உறுதியளித்தார். உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கியும் போர் முடிவு குறித்த பேச்சுவார்த்தையை இந்தியாவில் நடத்த வேண்டும் என விருப்பம் தெரிவித்ததாகவும் தகவல் வந்தது. இப்படியான நிலையில் ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர ட்ரம்ப் புதினுடன் பேசியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சமீபத்தில் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கியை சந்தித்து பேசிய ட்ரம்ப், அந்த நேரத்தில் நான் அமெரிக்க அதிபராக இருந்திருந்தால் இந்த போரை ஏற்பட்டிருக்க விட்டிருக்க மாட்டேன் என அவர் அந்த நேரத்தில் தெரிவித்திருந்தார்.